இது சாதா utthappam இல்லைங்க, சாமை அரிசியில் பண்ண utthappam. Millet Seriesல் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறுதானியம் வச்சு பண்ணக்கூடிய utthappam தான். அதுக்கு இட்லி அரிசி, பச்சரிசி, நான் ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அதோட சாமை அரிசியும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இன்னொரு பவுலில் உளுந்து வெந்தயம் சேர்த்து ரெண்டையும் தனித்தனியாக கழுவி ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தும் ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சிக்கலாம். தோசைக்கு வடைக்கெலாம் மிக்சியில் அரைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்தோன்னா ஜார் சூடாகாமல் இருக்கும், மாவும் நல்லா பொங்கி வரும். இப்போது அரிசியும் ரெண்டு பேட்சாக அரைச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்து கலந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு வச்சுருவோம். அடுத்து utthappam செஞ்சுக்கலாம். நான் மூணு ஊத்தப்பமும் ஒரு ஆம்லேட்டும் செய்கிறேன். மேலேருந்து வெங்காயம், துருவிய கேரட், குடைமிளகாய், மல்லி இலை, இட்லி பொடி தூவிட்டு எண்ணெய் விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்தோன்னே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோன்னா சாஃப்டான சூப்பரான சாமை அரிசி utthappam ரெடி.